வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயத்தினுடைய காண்டாமணி ஓங்கார தத்துவத்தை பிரதிபலிக்க ஒலிக்கிறது. செல்வச்சன்னதி ஆலயத்திலே இன்று கொடியேற்ற உற்சவம். 16 தினங்களை திருவிழாவாக கொண்டு பெருமானுக்கு இன்று கொடியேற்ற உற்சவம் இடம்பெற இருக்கிறது. ஆவணி மாத பூர்வபக்க பிரதமை முதல் கொண்டு பெருமானுடைய 16 திருவிழாக்கள் சிறப்பாக இடம்பெறுவது பெருமானுடைய பெருங்கருணையை பறைசாற்றி நிற்கிறது அல்லவா? தொண்டைமனாற்றங்கரையினிலே அற்புதமாக பூவரச மரம் விருட்சமாக கொண்டு வெறுமடியார்கள் துயர் துடைக்க தொண்டைமனாறு பதியிலே செல்வச்சன்னதியான் அமர்ந்திருக்கின்ற வேளை இன்று கொடியேற்ற உற்சவம் கண்டுகொள்ள பல்லாயிரக்கணக்கான அடியவர்களெல்லாம் அன்னதான கந்தனை நாடி வருகிற அற்புதத்தை பார்க்கிறோம். ஆலமரங்களும் அரச மரங்களும் நிழல் தரும் விருட்ச மரங்களாக அந்த ஆலய சூழலில் அமர்ந்திருக்க வெண்மனப் பரப்பிலே வேண்டும் அடியார்க்கு வரமருள வந்தவனாம் செல்வச் சன்னதி வடிவேலன் வெள்ளிவேல் அழகனை கண்டுகொள்ள இந்த இரண்டு கண்கள் போதாது அல்லவா? அற்புதமான தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலய சூழலை தேடி பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் இப்போது செல்வச்சன்னதியிலே நிறைந்து கொள்ளுகிற காட்சியை பார்க்கிறோம். அடியவர்களே, வெள்ளிவேல் அழகனுக்கு அபிஷேகம் இடம்பெறப் போகிறது. தீர்த்த கிணற்றிலிருந்து எடுத்த கும்பநீர் கொண்டு பெருமானுக்கு விசேடமான அபிஷேகங்கள் எல்லாம் இப்போது செல்வச்சன்னதியிலே இடம்பெறப் போகிறது. முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே கந்தன் வருவான் அல்லவா? கதிர்காமர் வழிவந்த பூசகர்களினாலே வெள்ளை துணியினாலே வாய்கட்டி மவுன பூசை ஏற்ற குமரன் அல்லவா? தொண்டைமனாறு பதியிலே அமர்ந்த குமரவேலுக்கு இன்று பக்தி பூர்வமாக இப்போது ஆலயத்தினுடைய கதிர்காமர் வழிவந்த பூசகரினாலே அங்கே சாம்புராணி தூபம் சிறப்பாக அந்த கும்பங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு விழாவும் ஒவ்வொரு உபயகாரர்களை ஏற்று பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெறப் போகிறது. அடியவர்களே, செல்வச்சன்னதி வடிவேலனுடைய கொடியேற்ற உற்சவமானது என்று வாக்கிய இலங்கை வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 12 மணி 24 நிமிடத்திலே அமாவாசை அற்றுப்போகிறது. எனவே அதற்கு முன்னர் கொடியேற்ற உற்சவம் இடம்பெற வேண்டும். 12 மணிக்கு கொடியேற்ற உற்சவம் என்பது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த கொடியேற்ற உற்சவம் என்பது முருகன் எதை நினைக்கிறானோ அதன்படிதான் செல்வச்சன்னதியிலே யாவும் நடந்தேறும். அற்புதமான கந்தப்பெருமானை கண்டு தரிசிப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இன்று தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே நிறைந்திருக்கிறார்கள். முருகனுடைய தேவர்களுடைய தேவ சேனாதிபதியாக விளங்கிய படைகளின் தளபதியாக விளங்கிய வீரபாகு தேவர் வழிபட்ட தலமல்லவா, ஐராவசு சமாதி அடைந்த இடமல்லவா தொண்டைமனாறு செல்வச்சன்னதி. இப்போது கூட பூவரச மரத்தடியிலே நாகங்கள் அந்த ஐராவசுவுக்கு காவலாக இருக்கிறது. எனவே அற்புத கந்தன், எங்களை ஆளுகிற அன்னதான கந்தனுக்கு இன்று திருவிழாவல்லவா. மன நிறைவோடு பாமர மக்களும் அங்கே பணக்கார மக்களும் ஒன்றாக வழிபடுகின்ற தலமல்லவா தொண்டைமனாறு செல்வச்சன்னதி. முருகா என்று ஒருமுறை மனதார நினைத்து விட்டால் முருகன் அருள்வான். இப்போது அர்ச்சனை செய்கிற அடியவர்களை பார்க்கிறோம். முருகா, வாயினாலே மந்திரம் இல்லை, வாயினாலே மௌன பூசையற்ற குமரனுக்கு பழங்களை கொடுத்து அழகான கூடையிலே பழங்களை வைத்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பொருட்களை கொண்டு அர்ச்சனை செய்வதற்காக அடியார் கூட்டம் நிறைந்திருக்கிறது. முருகப்பெருமானே, உமக்கு நாம் அர்ச்சனை செய்தால் கோடி புண்ணியத்தை எங்கள் வாழ்விலே தருவாய் என்று காத்திருக்கிற அடியார் கூட்டத்தை பார்க்கிறோம். செல்வச் சன்னதியிலே கொடியேற்ற உற்சவம் என்பது ஆகமம் சாராத ஒரு கோவில். எப்படி கொடித்தம்பம் இல்லாத கோவிலிலே சிறப்பாக கொடியேற்றம் இடம்பெறுகிறது என்பதை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். அங்கே தருப்பை, 7 மாவிலை போன்றவற்றை அந்த பூசகர் இப்போது கையிலே கொண்டு போகிற காட்சியை பார்க்கிறோம். கேடகம் என்பது சுவாமி காவுவது. அந்த சுவாமி காவி வருகின்ற அந்த கேடகத்திலே அங்கே கலச பூசை இப்போது முருகப்பெருமானுக்கு இடம்பெறப் போகிறது. கலசம் முருகப்பெருமானுடைய திருவருளான கொடியேற்ற உற்சவத்தை குறித்து நிற்கிறது அல்லவா. இப்போது கலசத்துக்காக அங்கே சிறப்பான பூசைகள் பூசகர்களினாலே சிறப்பிக்கப்படுகிறது. அடியவர்களே, வாய் கட்டி மௌன பூசையேற்ற குமரனுக்கு பைரவ பெருமானுக்கு காப்பு கட்டலுடன் ஆரம்பமாகி அங்கே பிள்ளையாருக்கு அபிஷேகம் இடம்பெற்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து 7 மாவிலையினாலே சிறப்பாக தர்ப்பை பட்டு துணியினாலே கட்டி கலசத்திலே கட்டப்படுகிற காட்சிதான் செல்வச்சன்னதியிலே கொடியேற்ற உற்சவம். அடியவர்களை, இப்போது நாங்கள் அந்த கேடகத்திலே இருக்கின்ற அந்த சிறப்புக்குரிய கலசத்திற்கு கேடகத்தின் கண்ணு ஏற்றப்பட போகிற அந்த கலசத்துக்கான இப்போது பூசைகள் இடம்பெறுகிறது. அங்கே 7 மாவிலைகள் ஒன்றாக தர்ப்பையோடு சேர்த்து அங்கே பூசகர்களினாலே கட்டப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். முருகா, சிந்தையில் வந்து குடிகொண்ட மால்மருகா, எங்கும் அடியார்கள் குறை தீர்க்கின்ற அற்புத கந்தன் அல்லவா. வெள்ளிவேல் அழகாக கதிர்காமருக்கு அருள் செய்த அற்புத கந்தனுடைய வாசலிலே அழகாக அற்புதமாக அங்கே கலச பூஜை இடம்பெற்று முருகப்பெருமானுடைய திருவருளினாலே அந்த கலசம் அங்கே கேடகத்திலே ஏற்றப்பட போகிறது. முருகா முருகா என்று நினைக்கும் உள்ளமெல்லாம் கந்தப்பெருமானை நாடி வந்திருக்கிறது அல்லவா? செல்வச் சன்னதிக்கு வந்து பாருங்கள், நிம்மதி கிடைக்கும் அல்லவா? நிம்மதி தருகின்ற கந்தனாக இருக்கிறான் அல்லவா? எந்த நேரமும் சதா மனக்கவலை நள்ளிரவில் ஏற்பட்டாலும் முருகா என்று நினைத்து கொண்டு செல்வச்சன்னதிக்கு ஆலயத்திற்குள்ளே எந்த நேரமும் எந்த கணப்பொழுதும் போய் அமர்ந்து கொள்ளலாம். நிம்மதி கிடைக்கும் அருள் வழங்கும் அற்புத தலம் அல்லவா? அடியவர்களே, வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளலாக தொண்டைமனாறு பதியான் அமர்ந்திருக்கிறான் அல்லவா? முருகா முருகா உனக்கு கொடியேறுகிறது. அந்த அற்புதமான திருக்கோலத்தை கண்டுகொள்ள பஞ்சாலார்த்தி தீபம். செல்வச்சன்னதி முருகனுக்கு அரோகரா, கதிர்காம கந்தனுக்கு அரோகரா, வெள்ளிவேல் குமரனுக்கு அரோகரா. அற்புதமாக முருகா அரோகரா. அற்புதமான அங்கே கலசத்திற்கான பஞ்சாரார்த்தி தீபம் இப்போது காண்பிக்கப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். முருகா ஓங்கார பிரணவத்தினுடைய திருவருளை அங்கே பூசகர் அவர்கள் பஞ்சாரார்த்தியினூடாக காண்பித்து சிறப்பிக்கிறவள். இப்போது அங்கே கொடியேறுகிறது, கலசம் வைக்கப்படுகிறது கேடகத்திலே. அரோகரா. எல்லாம் வல்ல தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுக்கு அரோகரா, வெள்ளிவேல் அழகனுக்கு அரோகரா, பல்லாயிரம் உயிர்களையும் வாழ வைக்கின்ற பரந்தாமன் மருகோனுக்கு அரோகரா, பரமன் திருமகனுக்கு அரோகரா, தந்தைக்கே உபதேசம் செய்த சுவாமிநாதனுக்கு அரோகரா. செல்வச்சன்னதியினுடைய கொடியேற்றம் கண்டுகொள்ள பாருங்கள், எப்படி அடியவர்கள் அங்கே அலைமோதுகிற காட்சி. முருகா முருகா, உன்னுடைய கேடகத்தை, உனக்கு கொடியேறி இருக்கிற கேடகத்தை ஒரு முறை அடியேன் இந்த கரங்களினாலே தொட்டுவிடக் கூடாதா என்று அங்கே அந்த கேடகத்திலே இருந்து சொரிகிற பூக்களை எல்லாம் அங்கே எடுப்பதற்காக அடியவர்கள் முண்டியடிக்கிற காட்சியை பார்க்கிறோம். இது எந்த தலத்திலும் கண்டுகொள்ள முடியாத பேரருள் அல்லவா? முருகா சிந்தையில் குடிகொண்டவா, மால் மருகா கதிர்காமருக்கு இடையராய் வந்து காட்சி கொடுத்த வடிவேலா, எங்களை ஆள வந்த குமரன் அல்லவா? திண்ணையிலே அமர்ந்திருந்து அந்த கதிர்காமருக்கு உபதேசம் செய்த எங்கள் அற்புத கந்தன் அல்லவா? அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளந்ததோர் மேனி அல்லவா? முருகா சேவற் கொடியோனே, மயூர வாகனனே, மண்ணுலகை ஆள வந்த குமரா, தமிழுக்கு தலைவனே, உனக்கு ஈழத்திலே பல கோவில்கள் உண்டு. நல்லூரிலே அலங்கார கந்தனானாய், மாவிட்டபுரத்திலே அபிஷேக கந்தனானாய், சித்தாண்டியிலே சித்தர்கள் வழிபட நின்றவனே, அது மாத்திரமல்ல உகந்தையிலே நின்று காட்டுக்கு மன்னவனாக இருந்தவனே, வெருகலிலே சின்ன கதிர்காமமாக போற்றப்படுகிற முருகா, சித்தாண்டியிலே நிற்கின்ற முருகா, அங்கே திருவருளை தருகிற மண்டூரிலே மௌன பூசையற்ற முருகனுக்கு இப்போது கொடியேறி இருக்கிறது. சேவற்கொடி வானளாவி ஏறி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம்.
அங்கே கேடகத்திலே கலசம் பொருத்துவதும் அங்கே வானளாவி சேவற்கொடி பறப்பதும் தானே செல்வச்சன்னதியானுடைய பேரருளை உலகமெங்கும் பறைசாற்றி இருக்கிறது. முருகா, செல்வச் சன்னதியில் அன்னதான கந்தனாக அமர்ந்தவனை இன்றைக்கு எத்தனை மடங்கள் பசியார முருகனுக்கு அமைந்திருக்கிறது. செல்வச்சன்னதியில் பறை மட்டும்தான் முழங்கும் என்று பார்த்தோம். ஆனால் ஈழத்தினுடைய தவில்நாத வித்துவான்களுடைய மங்களவாத்திய இசையும் இந்த நாளிலே சிறப்பிக்கப்படுகிறது அல்லவா? முருகா, உன்னை எண்ணாத உயிர்கள் இல்லை. அத்தனைக்கும் அருளை வாரிக் கொடுக்கின்ற வள்ளலாய் எங்கும் பராபரமாக இருக்கின்ற பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானின் திருமகனே. சித்தர்கள் நடமாடும் வீதி அல்லவா? பாருங்கள், இந்த மனிதர் அந்த நெஞ்சிலே தன்னுடைய இரும்பு கம்பியினாலே எந்த நாளும் அடித்துக் கொள்ளுவார், சுடுமணலிலே படுத்துக் கொள்ளுவார். இதெல்லாம் செல்வச் சன்னதியிலே இடம்பெறுகிற சித்து விளையாட்டல்லவா? எத்தனை பேர் சித்தர்களாக செல்வச் சன்னதியிலே வலம் வருகிற வேளை அங்கே கேடகத்திலே வெள்ளிவேல் பெருமான் புறப்பட்டிருக்கிறார். செல்வச் சன்னதி முருகனுக்கு அரோகரா, ஆற்றங்கரை வடிவேலனுக்கு அரோகரா, அற்புத கந்தனுக்கு அரோகரா. எத்தனை மலர் மாலைகளை சூடிய நாயகனாக வெள்ளிவேல் அழகன் புறப்பட்டிருக்கிறான். இப்போது உள்வீதி வலம் வந்து வள்ளியம்மா, பூலோகத்து பெண் வள்ளியம்மா அங்கே திருவருளை தருகிற அந்த வள்ளியம்மாவினுடைய அந்த திருத்தலத்திலே அமர்ந்து கொண்டு அங்கே வள்ளியோடு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெறப் போகிறது. அதன் பின்னர் பெருமான் கேடகத்திலே வெளிவீதி வலம் பெறப் போகிறார். பாடி பஜனை பாடி வருகிற அடியவர்களுக்கெல்லாம் ஆறுதலை தருகிற குமரன் எழுந்தருளி வருகிறான். என்ன அழகாக கேடகத்திலே அங்கே பூவரச மரத்தடியில் கதிர்காமருக்கு அருள் செய்த பூவரச மரத்தடியில் புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் வெள்ளிவேலாக நின்று அருளுகிற முருகன் அமர்ந்து அமர்ந்து வருகிறான் அல்லவா? சிந்தையில் குடிகொண்ட செந்தில் குமரன் வருகிறான். எங்கள் யமபயம் நீக்கும் குமரன் வருகிறான். அற்புதமாக செல்வச் சன்னதியிலே அடியார் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் திக்கட்டும் இருந்து செல்வச் சன்னதிக்கு எந்நிதியும் தருவான் செல்வச் சன்னதியான் என்ற அசையாத நம்பிக்கையோடு வெள்ளிவேல் அழகன் இதோ அற்புதமாக முருகா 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 என்று நினைக்கும் அடியார்களுக்கெல்லாம் வரமருள வெள்ளிவேல் அழகன், வெள்ளிவேல் அழகன் வெற்றிலை நுனி சாத்தப்பட்ட நாயகன் அல்லவா? அந்த யானையின் கர்வமடக்க முனிவர் கொடுத்து அந்த சாபத்தை, அந்த யானையினுடைய அந்த மதத்தை அடக்கியது வெற்றிலையினாலே தானே. அதனாலே தான் வெள்ளிவேல் அழகனுக்கு அங்கே வெற்றிலை நுனி, அந்த வெற்றிலை நுனி வேலிலே சாத்தப்பட்டிருக்கிறது. முருகா, பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் எல்லாம் பாடி பரவி வருகிற காட்சியை பார்க்கிறோம். இதுபோல் ஒரு காட்சி வருமா? வானுலகத்தில் உள்ள தேவர்கள் எல்லாம் தொழுதேற்றுகின்ற குமரனுக்கு அடியார்கள் எல்லாம், அங்கே ஆண்கள் எல்லாம் ஆடவர்கள் அங்க பிரதட்சணம் செய்து வருகிற காட்சி. முருகா, இந்த கொடியேற்ற நாளிலே தேகத்தினாலே பாருங்கள், சுடும் வெயிலிலும் முருகா முருகா என்ற நாமம் சொல்லி தேங்காயை கையிலே வைத்து அங்கே அந்த சுடுமணலிலே அங்கே அங்க பிரதட்சணம் செய்து வருகிற காட்சியை பார்க்கிறோம். இதுபோல் ஒரு காட்சி வருமா? முருகா, சிந்தையிலே இருக்கிற குமரன் என்று ஆற்றங்கரை தொண்டமான் என்கிற மன்னன் அமைத்த ஆற்றங்கரையிலே ஆறுமுகன் ஆறுதலாக வருகிறான் அல்லவா? ஆறு படை வீடிருந்தும் ஆற்றருகே ஏழாவது படை வீடாக செல்வச் சன்னதியிலே அமர்ந்த வெள்ளிவேல் அழகன் ஆற்றங்கரையோரம் ஆறுதலை தருவதற்காக 16 திருவிழாவும் பக்தி பூர்வமாக இடம்பெற இருக்கிற வேளை இன்று கொடியேற்ற நாளிலே முருகப்பெருமான் முழுமனதோடு அடியவர்க்கு வரமருள ஆனந்தமாக கேடகத்திலே அமர்ந்து வருகிறான். சிந்தையில் குடிகொண்ட குமரன் அங்கே ஆற்றிலே இருக்கிற மீனினம் கூட துள்ளி துள்ளி முருகா முருகா உன்னை ஒருமுறை பார்த்துவிட வேண்டும் என்று அந்த கடல்வாழ் உயிரினமும் அங்கே துள்ளி குதித்து குதூகலிக்கிறது. அது சிந்தையில் குடிகொண்ட வேலவனை கண்டுகொள்ளவல்லவா?